Namakkal மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மைன்ஸ் ஏடி அவர் பேர். அவரு பொங்கலுக்கு வாங்கிட்டு போன லஞ்ச பணம் 12,35,000 ரூபாட இவருடைய கொலையில பின்னணியில அதிகாரிகளே இருக்கிறாங்க. இந்த குவாரி வந்து திருட்டுத்தனமா நடந்துட்டு இருக்குது, இதுக்கு ஈஸி கிடையாது அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த புகாரோட காப்பி வந்து சம்பந்தப்பட்ட குவாரி ஓனருக்கு யார் கொடுப்பாங்க? அவங்க மக்களை ஏமாத்துறதுக்காக அந்த மக்களை வாக்கு வங்கியாத்தான் பயன்படுத்துறாங்களே தவிர எதுவுமே உண்மையில ஒரு பத்திரிகையாளர் சொல்ற மனசு வலிச்சு சொல்றேன். பாத்தீங்கன்னா பத்திரிகையாளரா நம்ம போறோம், ஒரு குவாரியில தகவல் கிடைச்சி போய் எங்களுக்கு ஒரு போட்டோ கலெக்ட் பண்ண போறோம்னா பத்திரிகையாளரை தாக்குவாங்க.
24ஆம் தேதி அதே புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க தேமுதிக சார்பா.
இந்த கேடு கெட்ட இந்த லஞ்சத்துக்கு லஞ்ச லாவணியத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி அப்பாவிகளை கொலை பண்றதுக்கு காரணமானவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்துல ஜெகபர் அலி என்கிற ஒரு சமூக ஆர்வலர் வந்து கொலை செய்யப்படுறார். அந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட காட்டு தீயா தமிழ்நாடு ஃபுல்லா பரவிட்டு இருக்கு. அது சம்பந்தமா நம்மோட பேசுறதுக்கு மூத்த பத்திரிகையாளர் netrikan மனோகர் அவர் நம்மளோட இணைஞ்சிருக்கார். அவரோட அதை பத்தி விவாதிப்போம். வணக்கம்.
Komban சேனல் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். கனிம வளம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா 100க்கு 20% தான் முறைப்படி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். 80% படுமோசமா நடக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையத்தான் இவர் வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கார். அது மட்டும் இல்லாம இவர் இது சம்பந்தமா உயர்நீதிமன்றங்கள்ல கூட வழக்கு தொடர்ந்திருக்காரு, பொதுநல வழக்கு. இவர் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்குன்னையா என்னவோ நடந்துட்டு போகுதுன்னு சொல்லக்கூடிய இந்த காலத்துல தன்னோட ஊர்ல ஒரு கனிம வளங்கள் அநியாயமா அழிக்கப்படுது, கடத்தப்படுது, இதை நம்ம தடுத்து நிறுத்தணும், அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுது, தனிப்பட்ட மனிதர்கள் இதை கொள்ளையடிச்சிட்டு போறாங்க அப்படின்ற ஒரு நல்ல நோக்கம் கொண்ட ஒரு மனிதரை தான் இவங்க லாரி ஏத்தி படுகொலை செஞ்சிருக்காங்க. பள்ளிவாசல்ல தொழுதுட்டு இவர் வர்றாரு. ஆனா இவரை கொல்றதுக்கு பல முறை பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. அது இப்ப அந்த ஊரை சேர்ந்தவங்க சொல்றாங்க, பல முறை முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. அது செட் ஆகாத போது அவர் பள்ளிவாசல்ல தொழுகையை முடிச்சுட்டு வர்றாரு. அதுவும் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, முக்கியமான இஸ்லாத்தவர்களுக்கு ஒரு முக்கியமான தொழுகை நாள். தொழுகையை முடிச்சுட்டு அவர் வரும்போதுதான் அவர் முதல் வந்து விபத்துன்ற ஒரு செட்டிங்ல தான் அவர் வந்து அடிச்சு கொன்னுடுறாங்க. அப்புறமா இந்த விசாரணையில ஏதோ ஒரு சில நியாயமான காவல்துறை இருப்பாங்கல்ல, எல்லாரும் தப்பானவங்க கிடையாதுல்ல, எல்லாரும் நல்லவங்க கிடையாதுல்ல. அதுல ஒரு சில நியாயமான காவல்துறையினர் விசாரணை மேற்கொள்ளும் போது இதோட பின்னணி என்ன அப்படின்னும் போதுதான் அந்த காவல்துறைக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஒரு விபத்துன்ற நாடகத்துல ஒரு நல்ல மனிதரை, இந்த நாட்டுக்கு உண்மையா தேவையான ஒரு மனிதருங்க. இன்னைக்கு சமுதாயத்தை பத்தி சமூகத்தை பத்தி சிந்திக்கக்கூடியவங்க எல்லாம் குறைவுங்க. எங்க இருக்காங்க சொல்லுங்க? அந்த மாதிரி ஒரு மனிதனை அநியாயமா அடிச்சு கொண்டுட்டாங்க, காரையில மோதி கொண்டுட்டாங்க. அதுக்கு பிறகுதான் ஒரு 4 பேரை அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல என்னன்னா, இதுல யார் குற்றவாளி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 4 பேர் மட்டும் குற்றவாளி கிடையாது. அதாவது அனுமதி பெறாத குவாரிகளை நடத்துறதுக்கு தெரிஞ்சு தெரியாம மாசம் மாசம் லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்கிட்டு இருந்த அந்த மாவட்டத்தோட கனிம வளத்துறையோட ஏடின்னு சொல்லக்கூடிய உதவி இயக்குனர் குற்றவாளி, ஜேடின்னு சொல்லக்கூடிய இணை இயக்குனர் குற்றவாளி. இது சம்பந்தமா அந்த மாவட்டத்துல என்ன நடக்குதுன்னு கவனிக்க தவறிய இயக்குனரே, கனிம வளத்துறை இயக்குனரே பிரதானமான ஒரு குற்றவாளின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த 4 பேர் மேல நீங்க அரெஸ்ட் பண்ணி அவங்க மேல கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்றது முக்கியம் இல்லை. சட்டம் சாமானியனுக்கு மட்டும்தான் செல்லுபடியாமா சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் இதை சொல்றேன்னா, இந்த ஒரு மனிதர், இந்த ஒரு அப்பாவி, நம்ம நாடு தேசம் நம்மளோட ஒரு அரசு பொது உடைமை வீணாயிடக்கூடாது, அரசுக்கு ஒரு வருவாய் இழப்பு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி போராடின ஒரு உண்மையான போராளி. இன்னைக்கு நீங்க எல்லையில போய் போராடுறது இராணுவம் மட்டும் இல்லைங்க, உங்க உங்க பகுதிகளில் நீங்க வந்து நியாயமா கையில் எடுக்கக்கூடிய போராளிகள் நீங்களும் சுதந்திர போராட்ட வீரர்கள் தான். அந்த வகையில அவர் உண்மையிலே ஒரு நல்ல ஒரு உன்னதமான ஒரு மனிதர். அப்படிப்பட்ட மனிதரை வந்து இன்னைக்கு கொலை பண்ணியிருக்கிறீங்க. கொலை பண்ணிட்டு என்ன பண்ற, என்ன காரணத்தை கொலை பண்றாங்கன்னா, தொடர்ந்து
இல்ல, என்னோட கேள்வி அதுவா தான் இருந்துச்சு. ஆக்சுவலா நீங்க இப்ப நீங்க சொன்ன விஷயங்களே சில விஷயங்கள் மக்களுக்கு புதுசா இருந்திருக்கும். என்ன காரணம்னா, இப்ப அவர் கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அவர் வந்து ஒரு குவாரியை எதிர்த்து அவங்க போராடி இருக்காரு, நிறைய கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு தெரியுது. ஆனா நீங்க சொன்ன ஒரு விஷயத்துல என்னன்னாக்கா, ஏற்கனவே நிறைய வாட்டி அவர் அட்டம் பண்ணிருக்காங்க, murder பண்ண அட்டம் பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்க. அப்ப அவங்க ஏற்கனவே இவங்க நிறைய கேஸ் போட்டிருக்காங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
இதுக்கு முன்னாடி அவங்களோட பின்புலம் என்ன?
இல்லைங்க. இவருடைய ஆக்சுவலா இவர் வந்து ஒரு இஸ்லாத்தவர். அவரு ஒரு நல்ல ஒரு நியாயமா நடக்கக்கூடியவர். நான் விசாரித்த அளவு, ஒரு பத்திரிகையாளரா நான் விசாரித்த அளவுல நியாயமா நடக்கக்கூடியவர். அந்த நியாயத்தின் அடிப்படையில ஒரு நாட்டையும் தன்னுடைய மண்ணையும் தான் வாழக்கூடிய பகுதியை நேசிக்கக்கூடிய எந்த மனிதனும் அங்க அநியாயம் நடக்க விட மாட்டான், ஒத்துக்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த தோழர் வந்து பலதரப்பட்ட சமூக விரோத செயல்களை எதிர்த்து போராடி இருக்காரு. ஆனா இவருக்கு பாவம் பின்புலம்னு சொல்லி யாரும் இல்லை. ஒரு நடுத்தரமான ஒரு குடும்பம் தான், பெரிய வசதியான குடும்பம் எல்லாம் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அந்த பகுதியில குவாரிகள் அதிகம். இப்ப குவாரி என்ன நீங்க நினைக்கிறீங்க, அவன் என்ன வெடி வைக்கிறான், கல்லை அள்ளிட்டு போறான், அவ்வளவுதானே. ஏன் அந்த குவாரியில வந்து அதிகப்படியான பாரத்தை ஏற்றிட்டு வந்து வேகமா வர்றாங்க. வேகமா வந்து எத்தனையோ குழந்தைங்க அடிபட்டு செத்து போயிருக்குது, எவ்வளவோ முதியோர்கள் அடிபட்டு இறந்திருக்காங்க. இந்த மாதிரி அநியாயமா நடக்கு. ரெண்டாவது இரவு நேரங்கள்ல வெட்டி வைப்பாங்க. வெடி வச்சு அந்த பக்கத்துல இருக்கிற கிராமங்கள்ல இருக்க வீடுகள்ல விரிசல் விழுந்துரும், நைட்ல தூங்க முடியாது. இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் அங்க இருந்திருக்கலாம். அதனால அவங்க அப்படிப்பட்ட குவாரிகள் மேல அவர் நடவடிக்கை எடுக்கணும்னு மாநில கனிம வளத்துறையை நாடி இருக்கிறாரு. அப்புறம் உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காரு. இதெல்லாம் தன்னுடைய சொந்த பணத்துல யாருமே அவர் போய் பண்டெடுத்தால் அவர் ஒரு ஒரு ஒருதலைபட்சமா ஒரு வித்தியாசமான நோக்கத்தோட போன மனிதர்ல. இங்க என்ன குவாரி அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஒரு விஷயம் சொல்றேன் பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல குவாரிகள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கடந்த பொங்கலுக்கு 2 நாளே முன்னாடிங்க ஒரு சம்பவம். நாமக்கல் மாவட்டத்துல இருக்கக்கூடிய மைன்ஸ் ஏடி, அவர் பேரு வள்ளல். அவரு பொங்கலுக்கு வாங்கிட்டு போன லஞ்ச பணம் 12,35,000 ரூபாயோட அன்று இரவே வந்து நாமக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் இப்ப வரை ஜெயில தான் இருக்காரு. அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்குங்க. குவாரிகளை கண்காணிக்க வேண்டிய இந்த பாருங்க அரசு அதிகாரிகள் யாருமே குவாரிகளை கண்காணிக்கிறது இல்லை. அனுமதி பெற்ற குவாரிகள்ல மாசத்துக்கு 2 லட்சம் வாங்குறாங்க. அனுமதிக்கே இல்லாத குவாரிகள்ல 5 லட்சம். இதுல வந்து அதிகாரிகள் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு இந்த மைன்ஸுக்குன்னு ஆரையெல்லாம் இருக்காங்க, இந்த ஆரைகளை வச்சு கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதுல இன்னொரு டீம் என்ன களமிறங்கி பண்றாங்கன்னா பெரிய கொடுமை, சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரோட பேரை சொல்லிக்கிட்டு அந்தந்த குவாரிகளை ஆளை வச்சு கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு குவாரி எடுக்கிற இடம் வேற, அந்த குவாரிக்காக அனுமதி பெறக்கூடிய இடம் வேற, அவங்க அந்த அந்த கனிமங்கள் எடுக்கக்கூடிய இடம் வேறையா இருக்கும். இதுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்காது. இந்த இடத்தோட பேர்ல வந்து பர்மிட் போட்டு அதுல எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு குவாரிகள் வந்து ஆழமா வெட்டி நோண்டப்படுது, எடுக்கப்படுது, கனிமங்கள் அழியுது. இன்னைக்கு என்ன விஷயம், கனிமம் ஏன் அழியுது, இதனால என்ன பின்விளைவு வரப்போகுது அப்படின்றது யாருக்குமே கவலை கிடையாது. அரச அதிகாரிகளுக்கும் கவலை கிடையாது, சில அரசியல்வாதிகள் தான் இதெல்லாம் பெருசா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த தோழருடைய கொலைக்கு பின்னால ஏதோ ஒரு அரசியல் கட்சி சம்பந்தப்பட்டிருக்கலாம்ன்ற சந்தேகம் கூட எனக்கு ஒரு பத்திரிகையாளரா தோணுது. அப்படி
கண்டிப்பா நீங்க இதை சொல்லும் போது ஒரு விஷயம் எனக்கு ஒரு கேள்வியா தோணுதுன்னா, இவரு ஏக கம்ப்ளைண்ட் எல்லாமே வந்து ஹையர் அபிஷியல்ஸ் அது மாதிரிதான் கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? அதாவது கொலை செஞ்சவங்களுக்கு எப்படி இன்ஃபர்மேஷன் போயிருக்கும்? இது சம்பந்தம் எப்படி அது?
அதாவதுங்க, நீங்க ஒரு அதிகாரி, லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரி, ஒரு ஏடி மைன்ஸ் ஏடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கிறோம் சுருக்கமா, ஒரு பெரிய மாவட்டம் சேலம் மாவட்டத்துல இன்னைக்கு அனைத்து தரமான தகுதி பெற்றது அரசு அனுமதி பெற்ற குவாரிகள்னா வெறும் 20 குவாரி தான் இருக்குது. ஆனா இங்க செயல்படுற குவாரி 300க்கும் மேற்பட்ட குவாரி வேலை செய்யுது. தர ஏது எப்படி? அப்ப ஒரு ஏடி மைன்ஸ் வந்து லஞ்சம் வாங்குறாரு, கோடி கோடியா லஞ்சம் எடுத்துட்டு போறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு குவாரி மேல இந்த மாதிரி ஒரு புகார் போகும்போது அந்த புகார் எடுத்து வந்து அந்த ஏடி மைன்ஸை கொடுத்துட்றாங்க. யார்கிட்ட? அந்த குவாரிக்காரங்கிட்ட. இந்தப்பா உன்னுடைய குவாரி மேல இவன் வந்து பெட்டிஷன் போட்டிருக்கான். சோ இவருடைய, அதான் சொல்றேன், இவருடைய கொலையில பின்னணியில அதிகாரிகளே இருக்கிறாங்க. அதிகாரிகள் தூண்டுதல் இல்லாம, அதிகாரிகளுடைய தவறான செயல்கள் இல்லாம இப்படி ஒரு அப்பாவி வந்து கொலை செய்யப்பட்டுறது வாய்ப்பில்லை.
இதுக்கு முன்னாடி இது சம்பந்தமா கனிம வளம் சம்பந்தமாவோ இல்ல இயற்கைக்கு எதிராக ஏதாச்சும் ஆர்வலர்கள் போராடும் போது அவங்க யாராச்சும் murder செய்யப்பட்டிருக்காங்களா, கொலை செய்யப்பட்டிருக்காங்களா, அது சம்பந்தமா ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் இருக்கா நமக்கு மக்களுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு அவர் கிராம நிர்வாக அலுவலர், அவர் வந்து நேர்மையானவர். அவர் வந்து மணல் கடத்தல்காரங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்ததால வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அது பெரிய ஒரு கொடுமையான விஷயம். எங்க நேர்மையா வாழ முடியாத அதிகாரிகள். எல்லா அதிகாரிகளும் கெட்டவங்க கிடையாதுங்க. நல்ல அதிகாரிகள், மனச்சாட்சி உள்ளவங்களா இருக்காங்க. இன்னும் இந்த பூமியில கொஞ்சம் புண்ணியவானுங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம், இப்ப செங்கல்பட்டு மாவட்டம், அங்க வந்து சகாயம் ஐஏஎஸ் ஐயா தான் வந்து கலெக்டரா இருந்த காலம்னு நினைக்கிறேன். அப்ப வந்து ஆத்துல வந்து திம்மாவரம் என்ற இடத்துல ஆத்துல மணல் திருட்டுத்தனமா பாலாத்துல எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அதை தடுத்து நிறுத்த வந்த பெண் தாசில்தாரர் லாரி ஏத்தி கொண்டிருக்காங்க, லாரியில ஏத்தி கொண்டிருக்காங்க. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா பத்திரிகையாளரா நம்ம போறோம், ஒரு குவாரியில தகவல் கிடைச்சி போய் எங்களுக்கு ஒரு போட்டோ கலெக்ட் பண்ண போறோம்னா பத்திரிகையாளரை தாக்குவாங்க. இல்ல எங்ககிட்ட பணம் கேட்கிறாங்க, பொய்யான வழக்கு பணத்தை கொடுத்து பொய்யான வழக்கு போட்டு பத்திரிகையாளரோட பேரை அவதூறுபடுத்துவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் அடிச்சிருக்காங்க, ரவுடிசம் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்னன்னா, இவன் இந்த குவாரி உரிமையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள தட்டி கேட்கறது யாரும் இல்லை. இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க ஒரு குவாரி, ஒரு திருட்டு குவாரி அப்படின்னு சொல்லுங்க, அனுமதி பெறாத குவாரியில ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5ல இருந்து 6 லட்சம் ரூபாய் கனிமத்தை திருடுவாங்க.
வேற ஒருத்தருடைய பர்மிட்ல போட்டு அதை வந்து கடத்துவாங்க, வேற வேற டிஸ்ட்ரிக்ட் கடத்துவாங்க. ஆனா இதெல்லாம் அதிகாரிகளுக்கு தெரியும். நீங்க அதை போய் புகார் கொடுத்தீங்கன்னா, இந்த குவாரி வந்து திருட்டுத்தனமா நடந்துட்டு இருக்குது, இதுக்கு ஈஸி கிடையாது அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, அந்த புகாரோட காப்பி வந்து சம்பந்தப்பட்ட குவாரி ஓனருக்கு யார் கொடுப்பாங்க? அதே அதிகாரி தான் கொடுப்பான். அப்ப அதை வச்சுக்கிட்டு தானே வந்து உங்களை அட்ராக்ட் பண்றாப்புல. ஆனா இங்க சட்டங்கள் அப்படின்றது சும்மா பேச்சுக்கு தான் போயிட்டு இருக்கு. இங்க செயல்பாடு ஒண்ணும் இல்லை, சட்டங்களே இல்லை. இன்னைக்கு அமைச்சருக்கு ஒரு பேமெண்ட் தரணும்ன்றாங்க வசூல், அப்புறம் ஏடிக்கு ஒரு பேமெண்ட், ஜேடிக்கு ஒரு பேமெண்ட்ன்றாங்க. இந்த மாதிரி ஆளை வச்சு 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 குவாரிகள் கனிம வளங்களால் நாசமா போச்சுங்க. தமிழ்நாட்டுல கிடையாது. கண்டிப்பா பெரிய லெவல் கந்தகார ஆப்கானிஸ்தான் ரேஞ்சுக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்குன்றதா உண்மை.
இப்ப அதிகாரிகள் ஒரு பக்கம் நீங்க வந்து ஃபுல்லா ஃபுல்லா லஞ்சம் தான் வாங்கிட்டு இருக்காங்க எல்லாம் சொல்றீங்க. ஆனா அதிகாரிகளுக்கு ஆட்சியாளர் மேல ஒரு பயம் இருந்தா அது நடந்திருக்காதுல்ல. திமுக வந்து இரட்டை நிலைப்பாடுல இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி ஸ்டெர்லைட் எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ஸ்டெர்லைட் அதுக்கு ஆப்போசிட்டா நடந்த விஷயங்கள் நீங்க பார்த்திருப்போம். அதுக்கு வந்து சுடுபட்ட மக்களுக்கு வந்து ஆதரவா பேசினாங்க. ஆனா அவங்களே திமுக வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சுட்ட அதிகாரிக்கு வந்து பதவி உயர்வு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்ப வந்து கனிம வளங்கள்லாம் வந்து நாங்க பாதுகாக்க போறோம், 8 வழி சாலை எல்லாம் வந்து நாங்க எதிர்ப்போம் அப்படிலாம் சொல்லிட்டு இப்ப அதே 8 வழி சாலைக்கு வந்து அவங்க ஓகே பண்றதா இருக்கட்டும், இப்ப கனிம வள கொள்ளைகள் நிறைய நடக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி திமுகவோட இரட்டை மனநிலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மனோகர்?
திமுகவை பொறுத்தவரையில நீங்க சொல்றது, நான் வந்து எந்த கட்சியை சார்ந்தவனும் இல்லைங்க, நடுநிலையானவன். ஆனாலும் நியாயம்னு வரும்போது கண்டிப்பா பேசிதாகணும். திமுக பொறுத்தவரையில அவங்க தேர்தலுக்கு முன்னாடி அவங்க ஒரு ரகம் வேற வித்தியாசமா இருந்தாங்க, தேர்தலுக்கு பிறகு வேற வித்தியாசமா இருக்காங்க. ஏன்னா பூரண மது விலக்குன்னு சொல்லிட்டு அவங்க மிகப்பெரிய அளவுல வாயில கருப்பு துண்டை கட்டிக்கிட்டு பெரிய போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டங்கள்ல யார் யார் கலந்துக்கிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் எத்தனை மது ஆலைகள் இருக்குன்றது மக்களுக்கு தெரியும், நம்ம சொல்ல தேவையில்லை. கலந்துக்கிட்டாங்க, மக்கள் ரொம்ப நம்பிட்டாங்க, ஓ பூரண மது விலக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்புறமா என்ன சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்க அந்த மாதிரி சொல்லலை, நாங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் குறைப்போம், நீங்க கொஞ்சம் கொஞ்சமா குடிங்க, ரொம்ப குடிச்சு மட்டை ஆயிடாதீங்க, நிதானமா கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு இருக்க அப்படித்தான் சொன்னான்னு சொன்னாங்க. ஸோ இவங்க என்னன்னா பொலிட்டிக்கல் is a business, இங்க அரசியல் தான். இது காமராஜர் ஐயாவோட காலம் இல்லை. அவங்க மக்களை ஏமாத்துறதுக்காக அந்த மக்களை வாக்கு வங்கியாத்தான் பயன்படுத்துறாங்களே தவிர மக்களை மக்களா பார்க்கல. இன்னொரு விஷயம்னு நான் சொன்ன வேதனையான விஷயம் பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து அந்த தொகுதியை வெறும் 500 ரூபாய்க்கு வித்துட்டு போறாங்க 5 வருஷம், ஒரு வருஷத்துக்கு 100 ரூபாய். அப்படி இருக்கும்போது மக்களும் போய் கேட்க முடியாது இல்ல, ஏங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்டா நீ தான் 500 ரூபா வாங்கினல்ல தொகுதியை வித்துட்டு. ஏங்க ஒரு தொகுதி 100 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு, 5 வருஷம் தான். அப்படி அப்படின்னா மக்கள் மேலேயே நிறைய குறைபாடுகள் இருக்குங்க. நான் என்ன சொல்றேன்னா, இலவசங்கள் ஒழிக்கப்படணும், இலவசமே இருக்கக்கூடாது. எந்த நாட்டுல இலவசம் கொடுக்குறாங்களோ அந்த நாட்டுல வறுமை தலை தூக்குமன்றதான் உண்மையான பொருளாதார தத்துவம். உண்மை.
கண்டிப்பா.
இலவசம் கொடுத்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? பொருளாதாரம் எங்க? இன்னைக்கு உலக வங்கியில வந்து இன்றைக்கு அரசாங்கம் எவ்வளவு எத்தனாயிரம் கோடி கடன் பெற்றிருக்கு, எத்தனை பேர் தெரியும்? ஆனாலும் தொடர்ந்து இலவசங்களை அறிவிச்சுட்டு என்ன காரணம்னா, நாடு திவாலானாலும் சரி, மாநில மக்கள் கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம இருக்கிற வரைக்கும் இந்த கொசு இருக்கு பாத்தீங்களா, டம்பள உட்கார்ந்து இருக்கிற ரத்தத்தை உறிஞ்சிற வரைக்கும் அது நவராது. அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துக்கணும்னா நாங்க என்ன வேணாலும் சொல்லுவோம். கேட்கிறவன் கேனப்பையில இருந்தா எருமாடு ஏரோப்ளைட் ஓட்டுமன்னு சொல்லுவாங்கல்ல உங்க ஊர்ல. அந்த மாதிரி நம்ம என்ன சொன்னாலும் நீங்க கேட்டுக்குங்க, கரெக்டான டைம்ல ஓட்டை போட்டுக்குங்க, கொடுக்குற பிச்சை காசை வாங்கிக்கிங்க, மூடிட்டு போங்க, கேள்வி கேட்காதேங்கன்றாங்க இன்றைய கால அரசியல்வாதிகள்.
இங்க நடக்கிறது எல்லாமே வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. 2026ல அதுக்குண்டான தக்க பலன் திமுக அடையும். ஒரு பக்கம் திமுக இது மாதிரி செஞ்சுட்டு இருக்கும்போது திமுகவோட கூட்டணி கட்சிகள் கண்டுக்கலாம இருக்கும்போது அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடியாரா இருக்கட்டும், தேமுதிகவோட பொதுச் செயலாளர் அன்னியாரா இருக்கட்டும், அன்னியார் ஒரு பக்கம் மேல போய் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. 24ஆம் தேதி அதே புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க தேமுதிக சார்பா. இதை பத்தி உங்களோட கருத்து, அதிமுகவோட செயல்பாடும் தேமுதிகவோட, குறிப்பா தேமுதிகவோட செயல்பாடும் எப்படி இருக்கு?
கேப்டனை பொறுத்தவரையில நான் கேப்டனோட ரசிகரா இருந்தவன், இன்னைக்கு ரசிகன் தான். அவரு சொல்லுவாங்க, ஆணை இருந்தாலும் ஆயிரம் பெண், இறந்தாலும் ஆயிரம் பொண்ணு. அவரு இருக்காரு இல்லைன்றதை விட அவர் இருக்காரு, எல்லாரோட உணர்வுடைய ரத்தத்தோட இருக்காரு. கேப்டன் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு விஷயம் தெரியுங்களா, இன்னைக்கும் அவருடைய சாங் போனா அந்த இடத்துல எல்லாரும் நின்றுவான். ஜாதி, மதம், இனம், மொழி எதுவும் கிடையாது. அங்க நின்றுவான். என்ன காரணம்னா, மனுஷன் வாழ்ந்துட்டாரு, மனுஷனா நல்ல மனுஷனா வாழ்ந்தார். அப்ப அவருடைய வழி வந்து அவருடைய மனைவி, அவங்க பிள்ளைகளுக்கு உணர்வு இருக்குமில்ல, ஒரு மனிதநேயம் இருக்குமில்ல. அப்ப அந்த மனிதநேய அடிப்படையில அவங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்கன்னா உண்மையிலேயே சந்தோஷப்பட விஷயம் என்னன்னா, ஒரு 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 ஒடுக்கப்பட்டவன், ஒரு தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர, ஒரு அப்பாவி, ஒரு சமூக சேவகர் நாட்டோடைய பொருளாதாரத்தையும் நாட்டோட பொது உடைமையும் காப்பாற்ற போராடின ஒரு போராளி கொலை கும்பலால லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டும் இன்ன வரைக்கும் நீங்க அமைதியா இருக்கிறீங்களே. மக்களே சித்த பிறகு யாருக்கு இந்த ஆட்சி, யாருக்கு இந்த காட்சி? நான் கேட்கிறேன், மக்களுக்காக தானே சொல்றீங்க. மக்களே இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா செத்து போயிட்டு இருக்காங்க. சமூக ஆர்வலரை அடிக்கிறாங்க, பத்திரிகைக்காரனை இங்க பாருங்க, பத்திரிகைக்காரனை பொய் வழக்கு போடுறாங்க.
ஒரு செய்தி வச்சு அது உங்க மேல நடவடிக்கை பண்ணா எங்கள்கிட்ட வந்து பணம் கட்டான் அப்படின்னு சொல்லி பொய் வழக்கு போடுறாங்க, தேவையில்லாம பண்றாங்க. அதுக்கு ஒரு சில காவல்துறையும் வந்து உடந்தையா இருக்கிறாங்க, ஒரு சில காவல்துறை எல்லாம் வந்து உஷாரா இருக்கிறாங்க, நல்லவங்க இருக்காங்க. இங்க என்ன ஒரு விஷயம் தெரியுங்களா, அரசியல்வாதிகளும் ஒட்டுமொத்த பேரையும் நான் குறை சொல்றேன், நல்லவங்களா இருக்காங்க, மனச்சாட்சி உள்ளவங்களும் இருக்காங்க. அதிகாரிகளே நான் சொல்றேன், நல்ல மனச்சாட்சி உள்ளவங்களா இருக்காங்க. ஆனா இந்த கேடு கெட்ட இந்த லஞ்சத்துக்கு, லஞ்ச லாவணியத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி அப்பாவிகளை கொலை பண்றதுக்கு காரணமானவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். கனிம வளத்துறையை பொறுத்தவரையிலங்க நான் ஒண்ணு சொல்றேன், எவ்வளவு கட்டுப்பாடு கண்ட்ரோல் பண்ணாலும் அந்தந்த மாவட்ட கனிம வளத்துறை ஏடி, அந்த ஏடிக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. அந்த அடிப்படையில இந்த மாதிரியான மக்கள் ஒவ்வொருத்தரா நியாயத்தை நீதியை தட்டி கேட்க முடியாம கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கும் போது கண்டிப்பா மக்கள் வந்து பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்க.
தேமுதிகவோட ஆர்ப்பாட்டமோ இல்ல போராட்டங்களோ எப்படி மக்களுக்கு உதவும்? இப்ப ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, இது எப்படி மக்களுக்கு உதவும்? அந்த புதுக்கோட்டை மக்களுக்கு இது மூலியமா தேமுதிக ஆர்ப்பாட்டமால என்ன ஒரு பயன் கிடைக்கும் நீங்க நம்புறீங்க?
அதாவதுங்க ஒரு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொன்னா மக்களுக்கு அது உதவுறது இல்லைங்க. செவிசாய்க்க மறுக்கக்கூடிய அரசை செவிசாய்க்க வைத்து அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தூண்டுதல் இதுதான் ஆர்ப்பாட்டம், போராட்டம். அப்ப இந்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கவன ஈர்ப்பு அப்படின்றதெல்லாம் என்ன பாத்தீங்கன்னா, அந்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். செவி சாய்க்க மறுக்கக்கூடிய அரசு செவி சாய்த்து தக்க நீதியை பெற்று தந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு கடுமையாக தண்டிக்கப்படணும் என்ற ஒரு கோரிக்கையில தான் இன்னைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டம்ன்றது உண்மையிலேயே மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறணும். அந்த பாதிக்கப்பட்ட, அந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த தோழருக்கும் நீதி கிடைக்கணும். அந்த குடும்பத்துக்கு அரசு உண்மையிலேயே அந்த குடும்பத்துக்கு அரசு, ஏன்னா யாராரும் எங்க கள்ளச்சாராயம் குடிச்சு எங்கேயோ கண்ட இடத்துல போய் குடிச்சு போறான், அவனுக்கு 10 லட்சம் 20 லட்சம் எல்லாம் கொடுக்குறீங்க. என்ன இப்ப இந்த குடும்பத்தை யார் பாக்குறது? இந்த அரசு ஒரு 25 லட்சம் ரூபா அந்த குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அவருடைய மனைவி எல்லாம் படிச்ச பிள்ளைகள் இருப்பாங்கல்ல, ஒரு அரசுல வேலை போட்டு கொடுக்க சொல்லுங்க. குவாரியே உங்களால கட்டுப்படுத்த முடியல ஐயா, உங்களால முடியலையா, குவாரியே கட்டுப்படுத்த முடியல, அதிகாரிகளும் உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியல. அதனால ஒரு பத்திரிகையாளராக பேசுறேன். ரெண்டாவது, நானும் மனிதனுங்க, எனக்குள்ள உணர்வு இருக்கு, எவ்வளவு வேதனை இருக்கு, இந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், என்ன பண்ண போகுது, அடுத்த அவங்க அவங்களோட ஃபேமிலி எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க போகுது, யாருக்கு தெரியும். கொண்டவன் கொண்டான், ஜெயிலுக்கு போயிட்டான், அவனுக்கு என்ன அரசியல் பின்புலம் இருக்கோ தெரியல, அதை கேஸை இல்லாம கூட பண்ணிடுவான் நாளைக்கு, யாருக்கு தெரியும்? யாருக்குங்க தெரியும்? கேஸ் இல்லாம கூட பண்ணிடுவான். அந்த குடும்பம் நெருக்கடியா நிக்குது. அதனால இந்த மாதிரியான படுகொலைகள், அநியாயமான செயல்களை அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்கணும்.
நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர். இப்ப இந்த விஷயத்த பத்திரிகையாளர்களா இருக்கட்டும் இல்ல மீடியா மொத்தமாவே மீடியாவா சொல்றேன், இதை சரியான விதத்துல கையாளுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது எப்படி கையாண்டிருக்கணும்?
ஐயா, நான் சொல்றேங்க, பத்திரிகை துறையை பொறுத்தவரையில இங்க பத்திரிகைன்றது நடுநிலையில இல்லைங்க.
பத்தி
அது மகாகவி பாரதியார் நடத்தின சுதேசமித்திரன் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருந்துச்சு. அந்த காலத்தோட போயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து பொதுநலத்தை தவிர சுயநலம் தெரியாதவங்க. இன்னைக்கு வந்து ஊடகங்கள் நடத்துறது யாரு சொல்லுங்க? பத்திரிகைகள்லாம் நடத்துறது யார்? பின்புலம் யாரு? ஒவ்வொரு அரசியல் கட்சி. நீங்க ஒரு கட்சியா இருந்தா உங்களை நான் கழுவி ஊத்தணும்னா நான் ஒரு பத்திரிகை நடத்தணும். என்ன கழுவி ஊத்து நீங்க உங்க கட்சி தர ஒரு பத்திரிகை நடத்தணும் தான் உண்மை. எல்லா சேனலும் எடுத்துக்கோங்க, எல்லா சேனலையும் நீங்க எடுத்துங்க, எல்லா பத்திரிகை பின்னால யார் இருக்காங்க? அப்ப இப்படி இருக்கும்போது ஒரு ஆளுங்கட்சியில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா ஆளுங்கட்சி சார்ந்த ஊடகங்கள் எப்படி வெளியில கொண்டு வரும்? வராது. எதிர்கட்சிக்காரன் போடுவான், ஏன்னா அவனுக்கு அரசியல் லாபம். இங்க இன்னொரு விஷயம் தெரியுங்களா? இப்ப இந்த சம்பவத்தை பேசிட்டு இருக்கோம் நம்ம. நாளைக்கு ஒரு பிரபலமான நடிகைக்கு குழந்தை பிறந்து போச்சுன்னா அதை டிஸ்பிளே பண்ணிடுவாங்க, இது மறந்துடும், அதுதான் பேசுவோம். எத்தனாவது பிரசவம் கேள, மூணாவதா ஏன் நாலாவதா அப்படித்தான் பேசுவோம். ஆனா இந்த மாதிரி உலகம் இது. அதனால பத்திரிகை துறையை பொறுத்தவரையில எங்க அது கமர்ஷியல் பண்றாங்க. ஜாதிக்கு ஒரு பத்திரிகை, கட்சிக்கு ஒரு பத்திரிகை, மார்க்கத்து மதத்துக்கு ஒரு பத்திரிகைன்னு போயிட்டு இருக்கு. பத்திரிகை பொறுத்தவரை நான் 22 வருஷமா அதுல இருக்கிறேன். பட் எனக்கும் வந்து இந்த துறையில வந்து நான் ஆர்வத்தோட வந்தவன் தான். என்னை பொறுத்தவரையில, என் நிர்வாகத்தை பொறுத்தவரையில நாங்க மனசாட்சிப்படி நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா எல்லா பத்திரிகையாளரையும் எல்லா பத்திரிகையையும் நான் வந்து கேரண்டி கொடுக்க முடியாது. என்ன காரணம்னா, அதான் சொன்னேன் கமர்ஷியல். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். 2020 இப்ப நடந்த தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஓனர் ரெண்டு சேனலுக்கு, ஒரு ஓனர் ரெண்டு சேனலுக்கு, ஒரு சேனல்ல வந்து திமுக தான் ஜெயிக்குமெண்ட் போடுறாங்க, இன்னொரு சேனல்ல வந்து அதிமுக ஜெயிக்குமெண்ட் போடுறாங்க. இதுக்கும் அவர் தான் ஓனரு, அதுக்கும் அவர் தான் ஓனர். அந்த ஓனர் வந்து ஒரு தொகுதியில கேண்டிடேட் இறக்கி விட்டுருக்காரு. நல்லா யோசிச்சுங்க, ஒரு ஓனர் ரெண்டு சேனல். அப்ப இது என்னன்னு சொல்லுவீங்க? நடுநிலை, ஒரு மக்களுடைய பிரச்சனையை கொண்டு போறது. எவன் படிக்கிறான் சொல்லுங்க? இன்னைக்கு வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரத்த நாட்டிலேயோ எங்கேயோ குடிதண்ணி பைப் பொடிஞ்சு போச்சு, குடிதண்ணி இல்லை அப்படின்னு போட்டீங்கன்னா சின்னதா ஒரு காலத்துல போடுவாங்க. அதே நேரத்துல வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு செய்தியா இருந்தா அது பெரிய காலத்துல போடும். பிரிச்ச உடனே இதை படிக்கிறனால தவிர அந்த சின்னதா இருக்க காலத்துக்கு செய்தி எவன் படிக்கிறான்? யாரும் படிக்கிறது. அப்ப இங்க என்ன பிரச்சனைன்னா, பத்திரிகைகள் அவங்க ஒரு வியாபாரமா பாக்குறாங்களே தவிர பத்திரிகை மூலமா இந்த மக்களுக்கு எதுவுமே உண்மையில ஒரு பத்திரிகையாளர் சொல்ற மனசு வலிச்சு சொல்றேன், மக்களுக்குன்னு சொல்லி ஒரு செய்தியை கொண்டு போறோம்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அது வந்து கட்சிகளுடைய பிரச்சாரத்துக்கான மற்றும் அடுத்தவர்கள் அடுத்த கட்சியை விமர்சனம் பண்ணுவதற்கான ஒரு ஆயுதம் தான் அந்த பத்திரிகை.
நீங்க சொன்னது எல்லாமே கரெக்ட் தான். மீடியாவா இருக்கட்டும், இப்ப பத்திரிகையாளராக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒன் சைடடா ஆட்சியாளருக்கு சாதகமாகவும் எதை எதை மறைக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதை தான் மறைச்சு போட்டுருக்காங்க. ஆனா யூடியூப் நம்மள மாதிரி யூடியூபர்ஸா இருக்கட்டும், இல்ல நம்மள மாதிரி பொது வெளியில மக்களுக்கு உண்மையான விஷயங்களை சொல்றவங்க நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. கடைசியா Komban சேனல்ல மக்களுக்கு உங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? கடைசி இறுதி கருத்தா உங்களோட சொல்லுங்களேன்.
Komban சேனல் வியூவர்ஸுக்கு என்ன நம்ம சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கான நியாயங்களை நீங்க தேடுங்க, உங்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிக்கு எதிராக நீங்க போராடுங்க. உங்களுடைய நியாயம் உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்க போராட்டங்கள் தான் வெற்றி பெறும்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
நன்றி. நீங்க சொன்னாப்ல மக்கள் அவங்களோட எதிர்ப்பை 2026ல கண்டிப்பா காட்டுவாங்கன்னு எதிர்பார்ப்போம். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல விஷயத்த மக்களுக்கு சொல்றதுக்காக மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.
குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும், பொறுமை மீறும் போது.